மூன்றாவதாக நாம் பார்க்க இருப்பது காஞ்சிபுரத்தில் உள்ள கச்சபேஸ்வரர் கோயில். இங்குள்ள கச்சபேஸ்வரர் சன்னதி குருவின் தனிச்சக்தி நிறைந்த ஒரு பீடம். தனுசு ராசிக்காரர்கள் குரு பீடத்தின் சிறப்பை அனுபவிக்க வேண்டிய இடம் இது. இங்கு வழிபட்டால் குரு பகவானின் அருள் நேரடியாக கிடைக்கும் என்று ஜோதிட மணிமாலை குறிப்பிடுகிறது. உங்கள் ஜாதகத்தில் சனி மற்றும் குருவால் ஏற்படும் தோஷங்கள் குறையும். மேலும் நீண்ட ஆயுள், சந்ததி பாக்கியம் என பல நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். நான்காவதாக நாம் பார்க்க இருக்கும் கோயில் திருவேங்கடமுடையான் கோயில். இந்த பெயர் புதுமையாக இருக்கிறதா என்று யோசிக்க வேண்டாம். நாம் இங்கு திருப்பதி கோயிலை பற்றித்தான் குறிப்பிடுகிறோம். ஆம், இங்குள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியை தனுசு ராசிக்காரர்கள் வழிபட்டு வந்தால் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் நிகழும். தனுசு ராசிக்காரர்களுக்கு குருவுடன் சேர்ந்து சனியும் பெரும் பங்கு வகிப்பார். திருப்பதியில் வழிபட்டால் சனி, குரு, கேது தோஷங்கள் நீங்கி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகும். மேலும் செல்வம், குடும்ப அமைதி, வெளிநாட்டு வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம் என உங்கள் லட்சியங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஐந்தாவதாக நாம் பார்க்க இருக்கும் கோயில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோயில். இங்குள்ள வேதகிரீஸ்வரர் சந்நிதி குருவின் சக்தி நிறைந்த மற்றொரு ஸ்தலம். இயற்கையாகவே ஆன்மீக ஆர்வம் கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் இந்த கோயிலுக்குப் போய் வந்தால் ஆன்மீகத்தில் நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். வேதகிரீஸ்வரர் வழிபாடு இவர்களுக்கு ஞானம், துறவு, தெய்வீக கலைகளில் மேம்பாடு ஆகியவற்றை தரும். அத்துடன் குரு தசையில் ஏற்படும் சிக்கல்கள் மற்றும் புத்திர பாவம் தொடர்பான பிரச்சினைகள் யாவும் நீங்கி வாழ்வில் நிம்மதி பிறக்கும். முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.